நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ யாருக்காகனா மதுபான பிரியர்களுக்காக, ரைட்டுங்களா? ஏன்னா சுச்சுவேஷன் தகுந்த மாதிரி நான் வந்து உக்காந்துருக்கேன். ஏன்னா இது மாதிரி இடம் தான் மதுபான பிரியர்களுக்கு இதமான இடம், ஏற்ற இடம், ஒரு நல்ல இடம். அதாவது இந்த குடிக்கிறாங்கல்ல, குடிக்கிறதுல ஒரு கரெக்டாக இருக்கணுங்க. அதாவது நம்ம வந்து இவ்வளோ குடித்தோம்னா சாஞ்சிட்றோம், இவ்வளோ குடித்தோம்னா சாயாமல் நடந்து போகிறோம் அப்படின்னு ஒரு அளவு வச்சுக்கணுங்க. கரெக்டாக அளவு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி குடிச்சிக்கலாம். வாங்கினதுமே கடையிலே குடிச்சுப்புட்டு இடையில வரும்போது உளுந்து கிடந்து அது எதுக்கு அந்த கெட்ட பேர்? எவ்வளோ தேவையோ அப்படி ஒரு கட்டிங் அப்படி குடிச்சிட்டு மிச்சத்தை பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போயிடணுங்க. ஏன்னா ஃபுல்லாகவே என்னடா திரும்ப ஏற மாட்டேங்குதுன்னு திரும்ப போய் திரும்ப ஊற்றிக்கிட்டு வந்துடக்கூடாது. அது வந்து பெரிய சிக்கலாக வந்துடும். அது இல்லாமல் ஏன்னா இப்போ குடிக்கிறவங்களாம் எல்லாருமே தான் குடிக்கிறாங்க. குடிக்கலாம் கொஞ்சம் பேர் தான் குடிக்காமல் இருக்காங்க. குடிக்கிறது வெளியே தெரியறது நிறைய பேர் இருக்காங்க. சரி, இந்தா அவர் குடிக்காரன்டா, அவர் பேச்சை ஒன்றும் நம்ப முடியாது, வச்சுக்க முடியாது. குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சும்பாங்க. நைட்டு ஒன்று சொல்லுவான், காலை ஒன்று சொல்லுவான், அவன் மாற்றி மாற்றி பேச வேண்டான்னு அந்த கெட்ட பேர் வந்துடும். ஒரு நம்பிக்கை நாளையுமே போயிடும். ஒரு அவசரத்துக்கு போய் ஒரு உதவி கேட்க முடியாது. அவன் குடிகாரன் இப்போ போய்ட்டு நாளைக்கு நம்மளே சண்டைக்கு வந்துடுவான்டா அப்படின்னு எந்த உதவியும் செய்ய மாட்டாங்க. அதனால் லைட்டாக, ஏன்னா ஏகப்பட்ட வேலை. இப்போ நான்லாம் குடிப்பேன்னா ஒன்றும் வெளியவே தெரியாது. சும்மா அப்படி போட்டுக்கிட்டு அப்படி என்ன இந்த கொய்யாக்காய் இருக்குல்ல, கொய்யாக்காயில் அதை போட்டு கசக்கி வாயை போட்டு மொழி துப்பிட்டு போயிடுவாங்க. வீட்டுக்கு போனால் ஒன்றும் வாசமே அடிக்காது. ஏன்னா வே இது மாதிரி நிறைய வாசம் மாற்றுறதுக்கு நிறையா இருக்குது. இன்னும் அதிகம் சம்பாதிக்கிறவங்க அப்படி அந்த வாசமே இல்லாத சரக்கு கொடுப்பாங்க. அதை பற்றி பிரச்சனை கிடையாது. அது அவங்களுக்கு உள்ள வருமானம். ஏன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க குடிப்பாங்க. நம்மளால் முடிஞ்சு நம்ம அந்த குறைஞ்ச சரக்கு குடித்தோம்னா ஒற்றே வாடகை அடிக்கும். அங்கே ஆள் வந்தாவே ஏய் அவன் ராமசாமி வாரான்டா அப்படின்னு இங்கேருந்து கண்டுபிடிச்சி போடலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. இதே மாதிரி இப்போ எங்கள் வீட்டில் குடிக்கிறேன் குடிக்கிறேன் குடிக்கிறேன்னு சொல்லி சரி குடிக்கிறதுக்கு போய் ஒரு மாதம் பெட்டில் இருந்தால் சரியாக போயிடும்லாங்க, பாருங்களாங்க அப்படின்னு. நான் வரல அப்படின்னு. ஏன்னா பெட்லேயே இருக்கணுமா, ஒரு வாரம் பெட்டில் இருந்தால் என்ன நாரி போயிடாது. அவங்க அதை சொல்ல பெட்டில் ஆஸ்பத்திரியில் போய் இருக்கணுமா, இதுக்குன்னு ஸ்பெஷலாக ஆஸ்பத்திரி வச்சுருக்காங்களாம். அங்கே வந்து பணம் கட்டணுமா, ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டினாங்கன்னா நம்ம குடிக்காமல் பார்த்துக்குவாங்களாம் அப்படின்னு சொன்னாங்க. நம்மளால் முடியாது, வேணாம் வேணாம், நீ அங்கே ஆயிரத்தி ஐநூறுரூவா கட்டுறதுக்கு எனக்கு வந்து ஒரு நாளைக்கு இரநூறுவா கொடு போதும், நான் அதை வச்சு ஓட்டிடுவேன், எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு. சரிங்க, அது இல்லாமல் இன்னொரு வேலை செய்யலாமாங்க அப்படின்னு கேட்டாங்க. என்னென்னு கேட்டேன். போய் கயிறு மந்திரிச்சிட்டு வரேன், அதுக்கு கொண்டு நீங்கள் கையில் கட்டிக்கங்க, கையில் கட்டினா என்னென்னு கேட்பாங்களே மற்றவங்க அப்படின்னு நான் சொன்னேன். இல்லை இல்லை, கையில் இங்கன கட்டினா தான் கேட்பாங்க, நீ உள்ள சட்டைகளை இங்கன கட்டிக்கங்க, இங்கன கட்டிக்கிட்டால் தெரியாது அப்படின்னு சொன்னாங்க. அப்படியா, ஆமாம், அதுக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னு. அதுக்கு மூவாயிரத்தி ஐநூறுரூவாயா மந்திரிச்சு கொடுப்பாங்களாம், அதை கொண்டாந்து கட்டினா நீங்கள் குளிக்கவே மாட்டீங்களா அப்படின்னு. இல்லை இல்லை, அந்த கயிறு தினைக்கு குளித்து குளித்து அது இத்து போய் அத்தில் விழுந்துச்சுன்னா திரும்ப குளிக்க ஆரம்பிச்சிடுவேனே அப்படின்னு. அப்படியெல்லாம் ஆகாது, அப்புறம் கயிறு அத்து போய் அத்துக்கிடுச்சுன்னா திரும்ப வேறு கயிறு வாங்கி கட்டிக்கலாம் அப்படின்னாங்க. சரி ரைட் ரைட்டு, அதுக்கும் காசு செலவு தான் ஆகும், சும்மா எனக்கு இரநூறுவா இருந்தால் போதும், நீ மந்திரம் போட வேணாம், மாயம் போட வேணாம், மாத்திரம் போட வேணாம், எனக்கு எனக்கு என்ன கொடுத்தா போதும், நான் இதை நிப்பாட்டிக்கிறேன் அப்படின்னேன். அப்புறம் என்னாச்சு, இந்த குடிக்கிறது தனியாக போயிடுவாங்க. ஏன்னா குளிக்க போகும்போது யார்ட்டையும் சொல்லிட்டா போவாங்க, சொல்லாமே போயிடுவாங்க. அதாவது ஒரு இடம் மெயினாக இருக்கும். சரி ரைட்டு புளிய மரம் அப்படின்ட்டு போகும்போதே சொல்லிட்டு போயிட்டா, ஏய் நீ சரக்கு வாங்கிட்டு வாடா, நாங்கள் புளிய மரத்துக்கு போகிறேன், அங்கே வந்துரு அப்படின்னு ஒரு சைலண்ட்டான வார்த்தை அது, புரியுங்களா? அது மாதிரி சரி பாலக்கட்டை எங்கடா போகிற, நான் பாலக்கட்டைக்கு போகிறேன். அப்படி பாலக்கட்டைக்கு போகிறேன்னு சொல்லிட்டாவே என்ன அர்த்தம்? சரி ரைட்டு, அங்கே சரக்கு வாங்கிட்டு வந்துரு, நாங்கள் பாலக்கட்டையில் இருக்கேன் அப்படின்னு அர்த்தங்க. இது மாதிரிலாம் ஏகப்பட்ட வேலை இருக்குது, கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க. இது சில சமயம் உங்களுக்கே உயிருக்கு ஆபத்தாக கூட முடியும். ஏன்னா இப்போ இப்போ நான்லாம் அப்படியெல்லாம் குளிக்க மாட்டேங்க. பாட்டில் ஓப்பன் பண்ணி தான் குளிக்கவே மாட்டேன். எந்த பாட்டிலாக இருந்தாலும் பையங்க போய் எல்லாம் சுற்றி உக்காந்துருப்பாங்க. உக்காந்துருந்து சரி இந்தானே குடினே குடினே இங்கே ஊற்றி வச்சுக்கிட்டு, ஆகா அதெல்லாம் நான் குளிக்க மாட்டேங்க. பாட்டில் ஓப்பன் பண்ணாமல் சீல் உடைக்காமல் அப்படியே இருக்கணும். ஏன்னா அந்த மேலே ஸ்டிக்கர் இருக்குல்ல, ஸ்டிக்கர் உரிச்சிருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அது வெல்டிங் மாதிரி வச்சுருப்பாருங்க. அது உடைக்காமல் இருந்தால் மட்டும் தான் குடிப்பேங்க. இல்லைன்னு வச்சுக்க ம் நான் கையாலே தொட மாட்டேன். ஏன்னா ஏதாவது நம்மளை கெடுக்கிறதுக்கு அவங்க ஏதாவது கலந்து கொடுத்துருவாங்க. அதனால் பாட்டில் ஓப்பன் பண்ணியிருந்தால் நான் சரக்கே குடிக்க மாட்டேன். ஒரு கும்பிடு போட்டு வந்துடுவேங்க. கொஞ்சம் உஜாராக ஜாக்கிரதையாக இருங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஆபத்து வந்துடும். பாய்.